வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா இந்த டச் லேம்ப் போர்ட்டபிள் ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். நான் இதை amazonல முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த லேம்ப் வாங்கினதுக்கு எனக்கு ஒர்த்தா இருக்கா, உள்ளாடி என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜஸ்ட் வீடியோக்குள்ள வந்துட்டோங்க. இப்போ amazonல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் அப்படி இப்படி எல்லாம் போட்டு கொடுக்கல, ஜஸ்ட் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரின்னு அப்படியே அமி அனுப்பிடுறாங்க. ஸோ அப்படிதான் எனக்கு கிடைச்சிச்சு. ஜஸ்ட் பாக்ஸை நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறதுக்காக. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டா நேரே ப்ராடக்ட் தான், எதுவும் பிராண்ட் நேமு கூட எதுவும் இல்லை. ஜேகே அறுநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு மட்டும்தான் இருக்கு. டச் லேம்ப் போர்ட்டபிள் speaker அப்படின்னு மட்டும்தான் இருக்கு. ஸோ லோக்கல் பிராண்டு தான். ஆனால் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் நல்லா இருக்குமான்னு தெரில. ஜஸ்ட் வாங்கிட்டேன்னா இந்த மாதிரி தான் கிடைக்குதுங்க. பாக்ஸு உள்ளாடி இந்த ஒரு லைட்டு மட்டும்தான் இருக்கு. லைட்டு உள்ள ஒரு பாக்ஸ், இது பவுல் மாதிரி இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு கலர் நல்லா இருக்குங்க, பாத்தீங்கன்னா தெரியும். பிளஸ் ஒரு சார்ஜர், இது மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜருங்க. பழைய மொபைல்ல முன்னாடி உள்ள யூஎஸ்பி டைப் சிக்கு முன்னாடி வர சார்ஜர், அதுவும் இவ்வளவு ஷார்ட்டா ஒரு கேபிள், அவ்வளவுதான். பிளஸ் இந்த இது இருக்கு. இதுல பட்டன்ஸ் பாத்தீங்கன்னா மோடுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சாங்ஸை சேஞ்ச் பண்றது, அப்புறம் வால்யூம் அதிகப்படுத்துறது, கம்மி பண்றது, மொத்தம் நாலு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் யூஎஸ்பி சார்ஜ் போடுறது கொடுத்துருக்காங்க. அப்புறம் மைக்ரோ எஸ்டி கார்டு கொடுக்கறது போடுறது கொடுத்துருக்காங்க. ஆக்ஸ் சாங்ஸ் எல்லாம் கேட்போம்ல, ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்றது கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபைவ் வோல்ட்டு இந்த சார்ஜர் கனெக்ட் பண்றது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ப்ளூடூத்லேயே ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது. ஜஸ்ட் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு, ஆன் பண்ணிட்டா போதும்.
The Bluetooth device is ready to pair.
பாத்தீங்களா, லைட் வேற எரியுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஜஸ்ட் இப்படிதான் இருக்கும். இதை நீங்க ஜஸ்ட் டச் பண்ணீங்கன்னா லைட் எரியும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அப்புறம் இன்னொரு வாட்டி டச் பண்ணனா லைட்டு கலர் மாறும். சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். லைட் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா கிரீன் கலர் லைட் எரியுது. அதுக்கு மேல ஒரு தட்டு தட்டிட்டேன்னா ப்ளூ கலர் ஆகுது பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டு தட்டிட்டேன்னா பர்பிள் கலர் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு தட்டு தட்டிட்டேன்னா இந்த கலரோட நேம் தெரியல, எல்லோ மாதிரி இருக்கு. அப்புறம் ஒரு தட்டு தட்டிட்டேன்னா திரும்பவும் அதே மாதிரி ரொட்டேஷன்ல எந்த மாதிரி வருதோ அப்படி திரும்ப ஆஃப் ஆயிருது, அவ்வளவுதான். அப்புறம் மெதுவா தட்டிட்டேன்னா திரும்பவும் ரெட் வருது.
இந்த மாதிரி மேல ஒரு தட்டு மட்டும் தட்டி உங்களுக்கு என்ன கலர் லைட் வேணுமோ நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது nightlamp பாருங்க. இது மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. லைட்டா தட்டினா ஆஃப் ஆயிடுது. இன்னைக்கு இது ரொம்ப டிம்மா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தட்டு கூட தட்டினீங்கன்னா கொஞ்சம் பிரைட்னஸா இருக்கும். இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பிரைட்னஸா இருக்கும். பாத்தீங்களா, என்னோட ஃபேஸ் தெரியுதான்னு தெரியல. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டிங்ஸ் இவ்வளவுதான். ஆனா முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு லைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டேபிள்ல யூஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல நைட்டு தூங்கும்போது யூஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல வீடியோட பேக்ரவுண்ட்ல வைக்கலாம். இந்த மாதிரி ஆர்ஜிபி லைட்டு கூட இந்த மாதிரி கலர் கலரா லைட் யூஸ் பண்றது கூட பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கு. ஸோ இந்த லைட்டுக்காக வேண்டி இதை யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டை பத்தி பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இனி இதை மொபைல்ல கனெக்ட் பண்ணா எப்படி இருக்குன்னா, இந்த speaker இருக்கே ரொம்ப கேவலமா இருக்கு. சாங்ஸ் எல்லாம் கேட்கவே முடியாது. பழைய ரேடியோ இருக்கும் தெரியுமா, எரைஞ்சு எரைஞ்சு இறைச்சல் எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. ஸோ ப்ளூடூத்ல ஈஸியா கனெக்ட் ஆகுது, உடனே கனெக்ட் பண்ணிடலாம். உங்க மொபைல் இருந்துச்சுன்னா உடனே கனெக்ட் பண்ணிடலாம். பேர் ஆகுது, நல்லாவே கனெக்ட் ஆகுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சாங் கொஞ்சம் சத்தமா தான் இருக்கு, ஆனா எரைஞ்சிட்டு இருக்கு. பழைய ரேடியோ அந்த மாதிரில கேட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ speaker சாங் பாட்டு கேட்கலாம், இல்ல அது கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக யாரும் இதை வாங்க வேணாம். ஜஸ்ட்
The radio mode.
Radio கேட்கறதுக்கா இருக்கட்டும். பாத்தீங்களா,
The Bluetooth device is ready to pair.
ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணி சாங் கேட்கறதுக்கெல்லாம் கஷ்டம்.
The radio mode. The Bluetooth device is ready to pair.
FM FM எல்லாம் இருக்கும்ல, உங்க ஊர்ல கிடைச்சதுன்னா எஃப்எம் எல்லாம் இருக்கும்ல, அது உங்க ஊர்ல கிடைச்சுன்னா ஜஸ்ட் கேட்கறதுக்காக சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல சார்ஜ் எவ்வளவு நேரம் இருக்கு அப்படின்னு சொன்னா, லைட் யூஸ் பண்ணா கரெக்டா எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் நிக்குது. ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்கேன் ஒரு நாள். அப்புறம் சாங்ஸ் கேட்கறது ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நிக்குது. ஆனா சாங்ஸ் கேட்கறதுக்கு நல்லா இல்ல. இதோட பெட்டரா எதுவும் வாங்கலாம். ஆனா லைட்டுக்காக யூஸ் பண்ணலாம். பிளஸ் உங்க வீடியோ ஏதாவது எடுக்கிறீங்கன்னா பேக்ரவுண்ட்ல வைக்கிறதுக்காக வாங்கலாம், இல்ல நைட் லேம்பா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளவுதான். வாங்கினா ஒருத்தா தான் இருக்கு. முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நல்லாவே இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால சொல்றேன். ஸோ இந்த ப்ராடக்டோட ப்ரொமோஷன் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் என்னோட தேவைக்கு வாங்கியிருக்கேன். அதை ஜஸ்ட் உங்ககிட்ட சொல்றேன், அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சுன்னா மறக்காம Dell tech tamil subscribe பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். தேவை இருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோ மீண்டும் சந்திப்போம். நன்றி.